Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பாவக்காய் வறுவலும் பழைய சோறும் தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக நான் பாவக்காயை நல்லா அலசிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சு நம்ம பாவக்காய் அறுத்து வச்சதையும் போட்டுக்கிட்டோம் பாருங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளவு உப்பு சேர்க்கலாமோ அந்த அளவு போட்டு நம்ம வேக வச்சுக்க வேண்டியது. இது மாதிரி பாவக்காயை வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவும் இருக்கும். தண்ணியை வந்து நம்ம திட்டமாக வச்சிடணும். அப்போ தான் வெந்து அதுலேயே அந்த தண்ணி இழுத்துக்கும், நல்லா கசப்பாகவும் இருக்கும். உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இது நிறையா இதில் பாவக்காயில் வந்து சொல்லவே வேண்டியதில்லை, எண்ணில் அடங்காத மருத்துவம் இருக்குது. சுகருக்கு, சாதாரணமாக வயிற்றுல இருக்க கீரி பூச்சிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாவக்காய் நல்லது. இப்போ பாருங்கள், வெந்து தண்ணி அதிலே நல்லா இழுத்து சுண்டிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகா நம்ம எல்லாம் கலந்து சோம்பு சீரகம் எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூளே நம்ம போட்டுக்கிறோம். தனித்தூள் போடக்கூடாது, ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இவங்க நல்லா நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி விட்டுக்கிட்டு எண்ணெயே இன்னும் சேர்க்கவே இல்லை பாருங்கள், அப்படியே வெந்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். கிண்டி விட்டுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுக்குருவோம். உப்பெல்லாம் அதிலே போட்டு நல்லா சாந்து வெந்துருச்சு. இப்போ அதனால் நம்ம அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா தள தளன்னு பச்சை கருவேப்பிலையை வந்து உருகி போட்டுக்கலாம். வாசம் அப்படி இருக்கும். நம்ம தாளிப்பெல்லாம் கொடுக்க மாட்டோம் இல்லையா, அதனால் கொடுக்காதனால இந்த கருவேப்பிலையை போட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும். இந்த வெயிலுக்கு நல்லா பழைய சாதத்துக்கு நம்ம நீச்ச தண்ணியை ஊற்றி சாப்பிடும்போது வாசமாக இருக்கும். இப்போ நான் அது மாதிரி தான் பழைய சோறு வச்சு பாவக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு பழைய சாதமும் பாவக்காயும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி பாவக்காயை வறுத்து நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைய வரையும் சாப்பிட்லாம். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. செஞ்சு நீங்களும் பழைய சாதத்துக்கு வறுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thanks.